Vellore educational academy பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாட்டுப்புறவியல் அலகு 9 PGTRBக்கு உண்டான அலகு 9 நாட்டுப்புறவியல் சு சக்திவேலையாவுடைய புத்தகத்திலிருந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம 4 பகுதியை பார்த்துட்டோம். இது 5வது பகுதி. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களை வந்து சேரும். முதல் வினா, தாய்மை உலகிற்கு வழங்கிய முதல் இலக்கிய பரிசுதான் தாலாட்டு என்று சொன்னவர் தமிழண்ணல். வினா எண் 2, தாலாட்டு என்பது மலையாளத்தில் தாராட்டு என்றும் தெலுங்கில் ஊஞ்சோதி என்றும் கன்னடத்தில் ஜோகுல என்றும் கூறுவர். வினா எண் 3, தாய் ஆழங்காண முடியாத அன்பு கடல், அக்கடலில் விளைந்த வலம்புரி முத்தே தாலாட்டு என்று சொன்னவர் ஆறு அழகப்பன். வினா எண் 4, நடையழகில் ஜெயங்கொண்டானையும் இனிமையில் இளங்கோவையும் கற்பனையில் கம்பனையும் சொல்லாட்சியில் மணிவாசகரையும் நாகரிக விளக்கத்தில் சங்க புலவர்களையும் ஒப்புமையாக பெற்று பெருமையாக விளங்குகிறது தாலாட்டு என்று சொன்னவர் தமிழண்ணல். வினா எண் 5, தமிழ் மொழியில் முதன் முதலில் தாலாட்டு பாடியவர் பெரியாழ்வார். வினா எண் 6, தொல்காப்பியத்தில் தாலாட்டு குழவி மருங்கினும் கிழவதாகும் கண்படை கண்ணிய கண்படை நிலையும் அப்படின்னு இருக்க தொல்காப்பியத்தில். அடுத்தது 7வது வினால பரிபாடலில் தாலாட்டு என்ற சொல்லாட்சி இடம்பெறுது. வரையழி வாலருவி வா தாலாட்ட, இந்த பாடல் வரியோடைய தொடக்கம் அது. அடுத்தது வினா எண் 8, பெரியாழ்வார் கண்ணனை தொட்டிலிட்டு மாணிக்கம் கட்டி ஆயிரம் இடை கட்டி இந்த மாதிரி பாடல் தொடங்கி தாலேலோ அப்படின்ட்டு இந்த பாடல் வந்து முடியுது. பெரியாழ்வார் பாடலில் அந்த மாதிரி நமக்கு தாலாட்டை பற்றின குறிப்புகள் இருக்குது. அடுத்து 9வது வினா, தாலாட்டு பற்றிய குறிப்புகள் காணப்படும் நூல்கள் என்னென்னு பார்த்தோன்னா களவியலுரை, தேவாரம், முத்தொள்ளாயிரம், கம்பராமாயணம், விரலி விடு தூது. வினா எண் 10, தாலாட்டிற்கு பெருங்கதையிலும் சூளாமணியிலும் இடம்பெறும் சொல் ஓலுறுத்தல். வினா எண் 11, சீராட்டுதல் என்ற சொல்லாட்சி தாலாட்டுதல் என்ற பொருளை தருவதை பிரபுலிங்க லீலை என்ற நூலின் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சீராட்டுதல் என்ற சொல்லாட்சி தாலாட்டுதல் என்ற பொருளை தருவதை நம்ம பிரபுலிங்க லீலை என்ற நூலின் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து வினா எண் 12, தாலாட்டு பிரபந்த நிலையை அடைந்த நூற்றாண்டு 15ஆம் நூற்றாண்டு. வினா எண் 13, தாலாட்டு சிற்றிலக்கியமாக இருந்த நிலை மாறி தனிப்பாடல் நிலையை பாரதியாருடைய காலத்திற்கு அப்புறம் அவருடைய பாடல்களுக்கு பின்னால் தான் வந்து சிற்றிலக்கியமாக மாறியது.
வினாயன் 14, தாலாட்டின் பண் நீலாம்பரி. வினாயன் 15, தாலாட்டின் பாடற் பொருளை மூன்று பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம். ஒன்று, குழந்தையை பற்றியன. இரண்டாவது, குழந்தைக்குரிய கருவிகளை பற்றியன. மூன்றாவது, குழந்தைகளின் உறவினரை பற்றியன. அப்போ இதில் முதல் பிரிவாக கொடுத்துருக்கிறது வந்து குழந்தையை பற்றியன அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த குழந்தையுடைய உருவ அழகை பற்றி வர்ணிக்கிறது போல் அந்த பாடல் வரிகள் இருக்கும். இரண்டாவதாக வந்து குழந்தைக்குரிய கருவிகளை பற்றி என்ன அப்படின்னும் பொழுது குழந்தைகள் விளையாடக்கூடிய அந்த விளையாட்டு பொருட்களை பற்றியும் அதில் வந்து பாடல்கள் இருக்கும். மூன்றாவது குழந்தைகளுடைய உறவினர் அப்படின்னு பார்க்கும்போது குழந்தைகளுடைய அந்த தாய்மாமனை பற்றியும் அத்தை பற்றியும் குழந்தைகளுடைய அந்த தாத்தா பாட்டியை பற்றியும் இந்த பாடல்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. இதுதான் வந்து குழந்தைகளின் உறவினை பற்றிய பாடல்கள். அடுத்ததாக 16வது வினா, காதல் பாடல்களை இரு வகையாக பிரிக்கலாம். ஒன்று, காதலர்களே பாடக்கூடியது. இரண்டாவது, காதலர்கள் அல்லாதவர்கள் தொழில் செய்யும் போது காதல் பாட்டுகள் பாடுவது என காதல் பாடல்கள் வந்து ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. அடுத்தது 17வது வினா, தொழில் செய்யும் போது பாடும் பாடல்களை தொழில் பாடல்கள் என்கிறோம். தொழிலின் சுமையின் உழைப்பின் களைப்பும் தெரியாமல் இருக்க பாடுகின்றனர். தொழிலின் போது சுமையோட அந்த வேலையோட களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக, சுமை தெரியாமல் இருக்கிறதுக்காக இந்த தொழில் பாடல்கள் பாடுறாங்க. அடுத்ததாவது 18வது பாடக்கூடியது இந்த ஒப்பாரி பாடல்கள் அப்படின்னு பார்க்குறோம். ஒப்பாரி பாடல்கள் அப்படின்னும் போது இறந்தவர்களை நினைத்து அவர்கள் மீது பாடப்படும் பாடல்கள் ஒப்பாரி பாடல்கள். 19வது, வாழ்வின் முன்னுரை தாலாட்டு, வாழ்வின் முடிவுரை ஒப்பாரி. வினாயன் 20, சென்னை பல்கலைக்கழக தமிழ் அகராதி ஒப்பாரி அப்படின்றதுக்கு ஒப்ப குட்டல் ஆரி என்ன பொருள் தருது. பிரித்து ஒப்பு சொல்லி அழுதல் என பொருள் தருது. அதே போல் ஒரு தமிழ் ஆங்கில அகராதியும் ஒப்பாரிக்கு ஒப்பு சொல்லி அழுதல் என்று பொருள் தருது. அடுத்தது தலைப்பு வந்து நாட்டுப்புற கதைகள். வினாயன் 22, இயற்கையின் நீர்வளம், பிறப்பு, இறப்பு போன்றவற்றை விளக்குவது பழங்கதைகள் என்று சொன்னவர் பிரேசர். இயற்கையின் நீர்வளம், பிறப்பு, இறப்பு போன்றவற்றை விளக்குவது என் பழங்கதைகள் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா பிரேசர். வினாயன் 23, ஆசை நிறைவேறுவதற்குரிய கருவி பழங்கதைகள் என்றவர் உளவியல் பேரறிஞர் சிக்மண்ட் ஃப்ராய்டு. வினாயன் 24, மனித குலத்தின் நனவில் மனக்கனவுகளை காட்டுவது பழங்கதைகள் என்று சொன்னவர் யூங். யூங் என்னும் சொல்லக்கூடிய பேரறிஞர். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களை வந்து சேரும். விரைவில் அடுத்த வீடியோ வரும். நன்றி, வணக்கம்.